ஆக்சுவலா தீபா வந்து எப்படின்னா, அவ வந்து ஷார்ட்டா சொல்ல போனோம்னா ஒரு பாசத்துக்காக ஏங்குற ஒரு பொண்ணு.
ம்.
பாசம்னா தீபா கிட்ட வந்து கத்துக்கணும். அது மாதிரி ஒரு பொண்ணு. அவ எதுவுமே பார்க்க மாட்டா. பாசம் ஒண்ணு மட்டும்தான் அவ வந்து எக்ஸ்பெக்ட் பண்றா அவ. அதனால வந்துட்டு அவளுக்கு வந்து இது மாதிரி இருக்கிறப்போ நிறைய கஷ்டங்கள் அவளுக்கு நிறைய வந்து அவ வந்து ஒன்னொன்னும் அவ என்கிட்ட சொல்லுவா. ரியலாவே வந்து இப்ப நான் ஒரே ஒரு இது சொல்றேன், கடைக்கு போவா, சரி ஏதாச்சும் வாங்கிக்கமா சொல்லிட்டு நான் நீ ஜிபே இருக்கா பண்ணு.
ம்.
அவளுக்கு மட்டும் வாங்க மாட்டா, அந்த கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பா. அம்மா நான் வாங்கிக்கிட்டேன் மாமா, அம்மா நான் இதை வாங்கிக்கிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லுவா. அப்ப வந்து ஏன் அவ நினைச்சிருந்தாலும் நான் மட்டும் சாப்பிட்டு போறேன், ஏன் அவங்களுக்குலாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் அவ அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே அவ வாங்கிட்டு வருவா. அப்புறம் நான் பே பண்ணுவேன். பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேச இவ கிட்ட காண்டி நீங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரியலா எவ்வளோ டவுனா நீங்க ஃபீல் பண்றவங்க கூட அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா வருவீங்க நீங்க, புரிஞ்சுதுங்களா?
ம். ஆமா. கண்டிப்பா ஃபீல் பண்ணியிருக்கேன். ம்.
அவ்வளோ நீங்க அவளுடைய சம் வீடியோஸ் தான் நீங்க பாக்குறீங்க. பட் தினமும் நான் அவகிட்ட பேசினா நைட்லாம் பேசுவா, அவ்வளோ ஒரு நாலேஜா பேசுவா. அவ்வளோ நாலேஜ் நிஜமாவே எனக்கு கூட அந்த மாதிரி எல்லாம் திங்கிங்லாம் வராது. பட் அவ வந்து அவ்வளோ அழகா தெரியுங்களா ஒவ்வொரு இதுக்கும் பண்ணுவா அவ. எனக்கு அதெல்லாம் பார்க்க சொல்ல எனக்கு ரொம்ப இதுவா இருக்கும். சில டைம் வந்து என்ன ஆவேன்னா, அதாவது ஒரு லேடிஸ்னா எவ்வளோ லைஃப்ல வந்து சஃபர் ஆவாங்கன்னு சொல்லிட்டு ஆஸ் எ லேடியா நான் வந்து அந்த பெயின் நமக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும் அந்த பெயின்.
ம்.
ஸோ வந்துட்டு அவ அது மாதிரி அவ வந்து கஷ்டப்பட்டிருக்கா அவ. அதுவும் இல்லாம ஒரு பாட்டி தாத்தா கூட வளர்ந்துருக்கா. ஒரு அம்மா பாசம் கிடையாது, அப்பா பாசம் கிடையாது.
ம்.
அப்படி இருந்த அந்த பொண்ணு வந்துட்டு ரியலாவே ஒரு அம்மா பாசம் இல்லைன்னா அந்த ஒரு ஏக்கம்ன்றது, அந்த வலி, அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். ரியலாவே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அவங்க மேல அஃபெக்ஷனா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவ ஸ்டேஜ் வேற லெவலுக்கு போயிருக்கும். பட் அவ வந்து வளர்ந்த சுச்சுவேஷனே வந்து தாத்தா பாட்டி ஒரு பாசத்துக்காக அவ இன்னுமே ஏங்கிட்டு இருக்கா, இன்னும் ஏங்கிட்டு இருக்கா அந்த தாய் பாசத்துக்காக.
ஆமா.
அதனால ஒரு டைம் வந்து வீடியோல சொல்லியிருப்பாங்க, நீ வேற மேரேஜ் பண்ணிக்கிறதானம்மா, அது சின்ன பொண்ணு தானே நீ. அதுக்கு அவ ஒரே ஒரு ரீசன் சொன்னா, இப்ப நான் மேரேஜ் பண்ணி இப்ப என் லைஃபை எடுத்துக்கோங்க, என் அப்பா வந்துட்டு வேற மேரேஜ் பண்ணினால நான் இப்போ எவ்வளோ ஃபீல் பண்றேன் நானு, இப்ப அவர் அப்பான்னு கூட என்னால வந்து இது பண்ண முடியல, அவ்வளோ வந்து கஷ்டப்படுறேன் நானு.
ம்.
அப்ப அப்படி இருக்கிறப்போ அந்த லைஃபை நான் அனுபவிச்சிருக்கேன், எவ்வளோ வேதனை எவ்வளோ கஷ்டங்கள். அதே மாதிரி ஏன் குழந்தை வந்து அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது, ஒரு அப்பா இது இல்லாம கஷ்டப்படக்கூடாது, நம்ம முக்கியம் அப்படின்னுட்டு அவ அந்த ஒரு வார்த்தை சொல்வா பாருங்க. ரியலாவே எல்லாருக்குமே ஒரு ஒரு லெசனா இருக்கும், புரிஞ்சுதுங்களா? ஏன்னா வந்து அவ நினைச்சிருந்தாலும் அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகலாம், அவ வந்து இது பண்ணலாம். பட் வந்து அந்த திங்கிங் போது பாருங்க, நமக்கு நிஜமா வராது. பட் இவங்களுடைய கேஸ்ட்ல வந்து அந்த மாதிரி திங்கிங் வருமானு எனக்கு தெரியல.
ம்.
பட் இவளுக்கு அந்த வந்து திங்கிங் இருக்கு.
என் பொண்ணை நான் நல்லா படிக்க வைப்பேன். நான் பட்ட கஷ்டங்கள், நான் ஒரு அம்மா பாசத்துக்கும் அப்பா பாசத்துக்கும் ஏங்குற அந்த இது வந்து என் பொண்ணுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இது பண்ணான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே நம்ம லேடிஸ்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம, புரிஞ்சுதுங்களா? ஆனா அவ வந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல தான் அவ இருப்பா. நைட்டு அந்த பிளாட்ஃபார்ம்ல தான் படுப்பா. அவ ஒண்ணு ஒண்ணும் வந்து என்கிட்ட ஷேர் பண்றப்போ ரியலாவே ரத்த கண்ணீர் வடிப்போங்க. நான் அழுவேன். ஒவ்வொரு வாட்டி மழை பெய்ய சொல்லலாம் அவளை இவளை நினைப்பேன். நீங்க என்னன்னா நினைங்க, ஒவ்வொரு டைமும் நான் மழை பெய்ய சொல்ல இந்த குழந்தைய தான் நினைப்பேன். அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த குழந்தை எங்க போகும் சொல்லு, இருக்கிறது எல்லாமே நனைஞ்சிடும். ஃபோன் பண்ணுவேன், என்னம்மா எங்க இருக்க, என்ன மழை இது அப்படின்னு நான் கேட்பேன் நான். ஸோ அது ஒரு சைடு இருக்கும். இன்னொரு சைடு வந்துட்டு பப்ளிக் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்றது இருக்கு பாருங்க. ஒரு டைம் அவ வந்து என்கிட்ட ஒன்று சொல்லி அழுதா. என்ன சொன்னான்னா, அம்மா நான் படுத்துக்கிட்டே இருந்தேன், ஃபீடிங் பண்ணிட்டு இருந்தேன், பார்த்தோம்னா வந்து திடீர்னு ஒரு ஜென் வந்து அப்படியே நிக்கிறாரு அப்படின்னு சொல்றப்போ, அப்போ வந்து எனக்கு அவளுக்கு வந்து அப்போ என்ன, அப்போ ஒரு நைட்டு கூட அவளால வந்து நிம்மதியா தூங்க முடியாது. சீரியஸா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க இது மாதிரி வந்து அவ எவ்வளவு கஷ்டப்படுறான்ட்டு.